ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் இரண்டாவது நாளாக விசேஷித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பாதத்திலே ஒரு பாடலை நாம் பாடி தேவனை ஆராதிப்போம். ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்தன் ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன். ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்தன் ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன். அலைச்சல்கள் யாவையும் அகலச் செய்தே, நல் மேய்ச்சலில் எந்தனை மகிழச் செய்தே. ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்தன் ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன். மேலோக நாடெந்தன் சொந்தமதே, இந்த பூலோக நாட்டமும் குறைகின்றதே. மாயையில் மனம் இனி வைத்திடாமல் நேச ராயமதை எண்ணி வாழ்ந்திடுவேன். ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்தன் ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன். நம்பிக்கையற்றோனாய் அலைந்த வேளை இயேசு நாதரின் பக்கமாய் வந்தனரே. பாவங்கள் பாரங்கள் பறக்கச் செய்தே, இந்த வாரத்தில் என்னை வெற்றி சிறக்கச் செய்தே. ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்தன் ஆத்துமநேசரை துதித்திடுவேன். அற்புதமாம் அவர் நேசமது, எந்தன் பொற்பரன் சேவையின் சோகமது. பற்பல கிருபைகள் பகருகின்றார், ஏழை கற்புடன் அவர் பணி செய்திடவே. ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்தன் ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன். ஆனந்த பாடல்கள் பாடிடுவேன், எந்தன் ஆத்துமநேசரை புகழ்ந்திடுவேன். ஆண்டவரே, இந்த பூமியிலேயே உங்களது உன்னதமான தகப்பனே ராஜ்யத்தை நினைக்கும் போது எங்களுக்குள் ஆண்டவரே நீர் வந்து வாசம் பண்ணுகிறதினால், உமது ராஜ்யம் எங்களுக்குள்ளே இருப்பதினால் இந்த உலகத்திலேயும் நாங்கள் சந்தோஷமாய் இருந்து ஆண்டவரே காணாத பரலோகம் அதன் மேன்மைகள் ஆண்டவரே வெளிப்படுத்தல் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அற்புதமான நல்ல அனுபவங்கள், நல்ல வாக்குறுதிகள், இவைகளெல்லாம் நினைத்து மனதை தேற்றிக்கொண்டு நாங்கள் உமது பாதையிலே நடக்க எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம் அப்பா. எங்களை கரம் பிடித்து நடத்துவீராக. உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் வளர எங்களுக்கு கிருபை தாங்க, எங்களோடு தங்கிருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு ரெண்டாவது நாளாக நாம் பார்க்கிறோம், நாம் யார்? இந்த 40 நாட்களும் கிறிஸ்துவுக்குள் நாம் யார் அல்லது நாம் யார் என்பதில் ஆண்டவராகிய இயேசுவை அறிகிற அறிவிலே நாம் வரும்போது நமது வாழ்க்கை அற்புதமாய் அமையும். இந்த தலைப்பிலே நாம் தேவ செய்தியை நாம் பார்க்கலாம். நாம் யார்? தேவனால் அறியப்பட்டு அவரை அறிந்தவர்கள். நாம் தேவனால் அறியப்பட்டு இருக்கிறோம், தேவன் நம்மை அறிந்திருக்கிறார். இந்த தலைப்பில் தான் நாம் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். யோவான் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது 10ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்கள், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். இன்றைக்கு உலகம் முழுவதுமே கள்ளர்கள் கொள்ளைக்காரர்கள் பெருகி போயிருக்கிறாங்க. இயேசுவாகிய வாசலுக்குள் பிரவேசிக்க முடியாதபடி, தாங்களும் உட்பிரவேசியாதபடி, அநேகரை உட்பிரவேசிக்க விடாதபடி தடை செய்கிற அநேகர் காணப்படுகிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ அவன் ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான். ஆடுகளும் அவன் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்ம பிரவேசித்துட்டோமா? பிதாவாகிய தேவனால் முன்னறியப்பட்ட பிள்ளைகளாய் இன்று இந்த பாதையிலே நாம் கடந்து செல்ல நம்மை ஒப்பு கொடுத்து விட்டோமானால், நாம் நமது நல் மேய்ப்பனின் பின்னாக செல்லுகின்ற ஆடுகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆடுகளை அவன் பெயர் அறிந்திருக்கிறான், பெயர் சொல்லி அறிந்திருக்கிறான், தனித்தனியாக கூப்பிட்டு அறிந்திருக்கிறான். நம்மை கூட நட்சத்திரங்களை பெயரிட்டு அழைக்கிறவர் உங்களையும் என்னையும் உலகமே தோன்றுவதற்கு முன்னாடி நம்மை பெயரிட்டு அழைக்கிற தேவனாய் நம்மை குறித்த அனைத்து காரியங்களும் அறிந்தவராகவே இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல பார்க்கிறோம், அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து செல்லுகிறான். ஆடுகள் அவன் சத்தம் என்ன என்பதை நன்றாக அறிந்திருக்கிறது. ஆதலால் அந்த ஆடுகள் அந்த மேய்ப்பனின் பின்னாகத்தான் செல்லும். மற்ற மேய்ப்பர்கள் என்ன சிக்னல் கொடுத்தாலும் அதுக்கு அவைகளுக்கு பின்னாடி அவனுக்கு பின்னாடி செல்லாது என்று வேதம் சொல்லுகிறது. 14ஆம் வசனம், நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறேன். இந்த தொழுவத்தில் இராத வேற ஆடுகள் உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். இந்த நாள்ல தேசம் எங்கும் உலக நாடுகள் எங்கும் கோடானு கோடி பல கோடி ஜனங்கள் இன்று இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக அறிந்து அவர் பின்பு செல்லும் நல்ல ஆடுகளாக காணப்படுகிறார்கள். இன்னும் இதிலே வந்து சேர உலகமே தோன்றுவதற்கு முன்னாடி முன்னறிந்து முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகளும் வர வேண்டி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் எப்போது நம்மை அறிந்தார்? யோவான் 17:24 முதல் 26. பிதாவே, உலக தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என்னுடனே கூட அவர்களும் இருக்க விரும்புகிறேன். அவருக்கு பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு எதையெல்லாம் கொடுத்திருக்கிறாரோ அந்த மகிமையெல்லாம் நமக்கு கொடுத்து, அவரால் அறியப்பட்டவர்கள் அவரை அறிந்திருக்கிறவர்களுக்கு கொடுத்து மகிமைப்படுத்த ஆண்டவராகிய கர்த்தர் விரும்புகிறார். நான் பிதாவின் வீட்டிலே இருப்பது போல என் பிள்ளைகள் என்னுடைய சத்தம் கேட்கிற மேய்ச்சலுக்கு உட்பட்ட ஆடுகள் அந்த இடத்துல என் தேவன் எனக்கு பிதாவாகிய தேவன் எனக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கிறாரோ அந்த மகிமையை காண்பித்து அவர்களை அனுபவிக்க செய்து நான் சந்தோஷப்படுத்த விரும்புகிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். 25ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீதியுள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள். நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் நானும் அவர்களில் இருக்கும்படிக்கும் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், இன்னமும் தெரியப்படுத்துவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பிதாவோடும் குமாரனோடும் நாம் எப்படிப்பட்ட ஐக்கியம் உறவு உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை அறிகிற அறிவை உடையவர்களாக இருப்பதுதான் தேவனுடைய சித்தம். கர்த்தருடைய வார்த்தை அதைத்தான் சொல்லுகிறது. ரோமர் 8:29 முதல் வாசிக்கும் போது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும்படிக்கே அந்த பரலோக குடும்பத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் எல்லோரும் கூட மூத்த சகோதரரோடு இணைக்கப்பட்டு அந்த குடும்பத்தின் நன்மைகளை சுதந்திரிப்பதற்கு எவரையெல்லாம் குமாரன் தேவன் எவர்களையெல்லாம் முன் அறிந்தாரோ, முன் குறித்து தன் குமாரனை போலவே மாறுவதற்கு முன்குறித்து அவர்களை அழைத்து நீதிமான்களாக்கி மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அறிவு நமக்குள்ள இருந்துச்சுன்னா இந்த இப்பேற்பட்ட ஒரு ஐக்கியத்திற்குள்ளாக நமக்கு எதிராக எழும்புவது யார் எழும்ப முடியும்? பிதாவாகிய தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, ஆவியானவராகிய தேவன். இந்த பெரிய குடும்பத்திலே நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு ஒண்ணுனா என் பரலோகத்தின் குடும்பம் எனக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யும். ஆனா நாம் இப்படிப்பட்ட ஒரு அறிவிற்குள்ளாக கடந்து வர வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்க மேல வைத்த அன்பை நான் வெளிப்படுத்துறதுக்காக என் குமாரனை அனுப்பினேன். என் குமாரனை மாத்திரமா நான் கொடுத்தேன். அவர் சம்பாதித்து சிலுவையிலே சேகரித்து சேர்த்து வைத்திருக்கிற அனைத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். என்னிடத்துல பிதாவாகிய தேவனிடத்துல குமாரன் என்னென்ன உரிமை பெற்றிருக்கிறாரோ அத்தனையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இதை நாம் அறிந்திருந்தோமானா இந்த உலகத்துல கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிந்து போகவே மாட்டோம். ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, மரணமோ, ஜீவனோ, தேவதூதர்களோ, அதிகாரங்களோ, வல்லமைகளோ, நிகழ்காரியங்களோ, வருங்காரியங்களோ, உயர்வோ, தாழ்வோ, வேறு எந்த சிருஷ்டியானாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நான் வைத்திருக்கிற அன்பை பிரிக்கவே முடியாது என்கிற அந்த ஆழமான வேர்கொண்ட ஒரு அனுபவத்திற்குள் நீங்களும் நானும் வந்துவிட முடியும். கர்த்தருடைய வார்த்தை அதை தான் சொல்லுகிறது. இவற்றை நாம் அறிந்தால் ஒரு நாளும் தேவனை மறுதலிக்கவே மாட்டோம். 1 தீமோத்தேயு 2:4 வசனம் சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நம்ம மட்டும் இல்லை, நம் சொந்த குடும்பத்தினர் அனைவரும் மட்டும் இல்லை, நம்முடைய தேசம், நம்முடைய பிள்ளைகள் வாழுகிற நாட்டின் பகுதிகள், நாடுகளின் பகுதிகள், தேசத்தின் பகுதிகள், அவர்கள் சந்திக்கிற நண்பர்கள், அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற சொந்தங்கள் எல்லாருமே, எல்லா மனுஷரும், ராஜாக்கள், அதிகாரிகள், பிரபுக்கள், தலைவர்கள், எல்லா மனுஷரும், பெரிய ஐஸ்வர்யவான்கள் முதல் ஒரு ஒன்றும் இல்லாத தரித்திரர்கள் வரைக்கும், பெரிய பலவான்கள் முதல் பலனே இல்லாதபடிக்கு பழக்கும் கொள்ளை நோய்களையும் வேதனைகளையும் பசி பட்டினியிலையும் ரோடு ஓரத்துல தங்குகிற பிள்ளைகள் முதலாய் எல்லோரும் கர்த்தரை அறிகிற அறிவிற்குள் வர வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். இப்ப இந்த அறிவை அடைந்தவர்களாய் நாம் காணப்படுகிறோமே, இது எத்தனை மேலான பாக்கியம். இது எப்படி வரும்? வேத வசனத்தை நன்றாக நாம் வாசித்து தியானிக்கும் போது. அறியாமையுள்ள காலத்துல எப்படி இருந்தோம்? நானும் கூட தீர்க்கதரிசிகளை ரொம்பவும் நான் அந்த காலங்களிலே அதிகமாய் நான் மதித்தது உண்டு, கனப்படுத்தினது உண்டு. தீர்க்க தரிசனம் கேட்கிறதற்காகவே 40 நாள் உபவாச ஜெபத்தை நான் முடிச்சிட்டு அன்றைக்கு என் குடும்பத்தை எல்லாம் கூட்டிட்டு போவேன். நான் என்னுடைய மனதிலே அந்த நாட்கள்ல மிகவும் பெரிய உயர்ந்த கனத்திற்குரியவர்கள் என்று நம்பின ஊழியர்களிடத்துல. ஆனா அதை விட மேலாக வேத புத்தகத்தை தேவன் நமக்கு கொடுத்து, பிரதர் எசேக்கியா பிரான்சிஸ் சொல்வாங்க, இந்த வேத புத்தகத்துல இருக்கிற எல்லா வாக்கு தத்தங்களும் உங்களுக்கு தான், இது எல்லாமே தீர்க்க தரிசனங்கள் உங்களுக்கு தான். இதை விட்டுட்டு தீர்க்கதரிசிகளை நாடி ஓடி ஓடி போய் நீங்கள் கேட்டு ஏன் மனம் சலித்து போக வேண்டும்? நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அநேக விதமான தீர்க்க தரிசனங்கள் காணப்படுகிறது. ஆனா எல்லாவற்றிலும் மேலாக தீர்க்க தரிசனம் குறைவுள்ளது, அது கூட நிறைவேறாக போகலாம். சில பேர் மனதில் தோன்றினவைகளை சொல்லலாம். அது எப்படி இருக்கிறதோ அதை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம் கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற வேத வசனங்களை எடுத்து நாம் வாசிக்க துவங்கும் போதே நமக்குள் ஒரு பெரிய பெரிய வெளிச்சத்தை நாம் உணர முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிய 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 நம்மில் உள்ள அனைத்து குறைவுகளும் நிறைவாக மாற முடியும். நாம் புருஷர்களாக வேத வசனத்தை நன்கு கற்று அறிந்த ஒரு பெரிய போதகர்களாக, ஒருவேளை நாம எங்க போய் போதகம் பண்ண போகிறோம், இந்த உலகத்துல யாரும் நமக்கு தெரியாது என்று நினைக்கலாம். ஆனா ஆரம்ப காலத்துல எனக்கு அட்வைஸ் பண்ணின சில ஊழியர்கள் சொன்ன காரியம், நீ உன்னோடு தினம் தினம் பேசுகிற கர்த்தர் பேசுகிற வார்த்தைகளை எடுத்து வேத டைரியில எழுதிவை என்று சொல்லி. கர்த்தரும் என்னோடு கூட அப்படித்தான் என்னோடு பேசுவார். சொப்பனங்களின் மூலமாக எனக்கு தெரியாத வேத வசனங்களை கற்றுக் கொடுத்தார். ஏன்னா நான் ஒரு கேத்தலிக் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்ததுனால எனக்கு அவ்வளவு வார்த்தைகள் தெரியாது. ஆனா தமது வார்த்தைகளை சொப்பனங்களிலே விவரித்து சொல்லி என்னை தட்டி எழுப்பி சமயத்துக்கேற்ற வார்த்தையை சொல்லி இந்த பக்கம் இந்த வசனம் எடுத்து படி என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார். அதை உடனே எனக்கு ஆவலோடு அந்த நாட்கள்ல டைரி பென் எல்லாம் என் பக்கத்துல படுக்கையின் பக்கத்திலே வச்சிருப்பேன். அதை எடுத்து எந்த இரவானாலும் எழுதி வைத்து கொண்டு அடுத்த நாள் அதை எடுத்து நான் தியானிக்க ஆரம்பிப்பேன். கர்த்தர் உங்களை கூட சொல்றார், கர்த்தரை அறிகிற அறிவுல வந்து சொன்னா நம்முடைய வாழ்க்கை வெறுமையானதே கிடையாது, வனாந்திரமானதே கிடையாது, தனிமையாக கிடையவே கிடையாது. எல்லாரும் நினைக்கலாம், இவளை தனிமைப்படுத்தி விட்டுட்டோம், புறா சிறகுகள் போல இவளுக்கு இருந்திருந்தா எங்கேயோ பறந்து போயிருப்பா, சிறகுகளை வெட்டி விட்டுட்டோம் என்று சொல்லி. ஆனா இருந்த இடத்துல தாமே தேவனுடைய பிரசன்னத்தில் எத்தனையோ இடங்களுக்கு சென்று வர கர்த்தர் அருமையாக நடத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பல காரியங்களை நமக்காக வெளிப்படுத்துவார். பலரை குறித்த யோசனைகளை கொடுத்து அவர்களுக்காக நம்மை ஜெபிக்க வைப்பார். நம்முடைய யோசனைகள் சுத்தி சுத்தி நம்ம குடும்பத்தை தானே பற்றியதாய் இருக்கும். இந்த நாட்கள் கடைசி நாட்கள். நாம் யாரெல்லாம் தேவனை அறிகிற அறிவில வந்து நான் அறிந்து கொண்டதை நான் உலகத்திற்கு சொல்ல என் ஆண்டவரே என்னை பயன்படுத்தும் என்று சொல்லும் போது கர்த்தர் நம்மை தேடி எந்த பாதையிலிருந்து நாம் கடந்து வந்து கொண்டு இருக்கிறோமோ அதே பாதையில பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை நம்மிடத்துல கொண்டு வந்து கொடுத்து அந்த ஒரு வார்த்தையை அவர்களுக்கு சொல்ல வைப்பார். அந்த ஒரு வார்த்தை அவர்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தைகளாய் அந்த நாளெல்லாம் போதும். அநேகர் தீர்க்க தரிசனம் கேட்பாங்க. ஒரு வார்த்தை நான் கேட்க போறேன்னு சொல்லி எவ்வளோ பஸ் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி அவரிடத்துல அவ்வளோ கூட்டம் முடிஞ்சு கடைசியா தலையில கை வைத்து ஜெபிச்சுட்டு வருவாங்க. ஆனா அவர் கொடுக்கிற அந்த வார்த்தை தங்கள் வாழ்க்கையில நடைமுறைக்கு சூட்டபிள் ஆகாது என்று சொல்லி தங்கள் விருப்பப்படியான வழிகளை தெரிந்து கொண்டு தேவனை விட்டு தூரம் போகிற அநேகர் காணப்படுகிறாங்க. கர்த்தர் நமக்கு ஒண்ணு சொன்னா அதை நிறைவேற்றுவதற்கும் அவர் கிருபைகளை கொடுப்பார். அவர் நம்மை ஏதோ மனுஷர்களை மாதிரி அந்தந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி நம்மை அவர் ஒரு சமாதானப்படுத்துகிற தேவன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் அல்ல, வசனித்தும் நிறைவேற்றாதிருக்கிற கர்த்தர் அல்ல. நம்ம எல்லாம் மண்ணானவர்கள், சாதாரண மனிதர்கள். காலையில பூத்து சாயந்தரம் அது அழியக்கூடிய மலரை போன்றவர்கள் தான். ஆனா நாம் விசேஷமானவர்கள். 2 கொரிந்தியர் 10:3-5 சொல்லுகிறது, நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. இன்னைக்கு உண்மையான உத்தமமான தேவ பிள்ளைகள் போர்க்களத்தில் தான் வாழ வேண்டி இருக்கிறது. நாம இந்த கடைசி காலங்கள்ல ஆரம்ப காலங்களில் செஞ்ச ஊழியத்திற்கும் இந்த நாட்களில் செய்யற ஊழியத்திற்கும் மிகவும் வித்தியாசம் காணப்படுகிறது. அந்த நாட்களில பயங்கர துணிச்சல், ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறதும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறதும். அதற்கு பிறகு நான் எத்தனையோ ரெஸ்டா இருந்திருக்கிறேன். ஒரு நாளில் பல மணி நேரங்கள், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க, கொஞ்ச நேரம் வெளியே ஊர் சுத்துறது கூட அந்த நாட்கள் எனக்கு டைம் இருந்தது. ஆனா இப்பொழுதோ தேவனுடைய சித்தம் இல்லாத எந்த இடத்துக்கும் செல்ல முடிவதில்லை. ஒரு என்டர்டெயின்மெண்டா யாருடையும் பேச முடிவது இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு யுத்த களத்துல நீங்களும் நானும் வைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் இன்னைக்கு ஊழியம் செய்யாத யார் கர்த்தரை அறிந்தவர்கள் இருக்க முடியும்? இன்னைக்கு திறப்பில நின்று சுவரை அடிக்கிற நீங்கள் தான் ஊழியக்காரர்கள். மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிற, என் சாட்சி சொல்லுகிற எல்லாருமே சாட்சி சொல்ல எங்க விரும்புவாங்க? சபையில சாட்சி சொல்ல விரும்புவாங்க. இந்த சபையிலே சொல்லுகிற சாட்சியை நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய பிள்ளைகள் நடுவிலே, நாம் சந்திக்கிற ஆட்கள் நடுவிலே, சமுதாயத்திலே, உலகத்திலே சொல்ல வேண்டும். அதுதானே உத்தமமான சாட்சி. அந்த சாட்சி தானே அநேகரை கிறிஸ்துவுக்குள் இழுக்க முடியும். அதன் மூலம் அவர்கள் பரலோகத்தை வந்து சேர முடியும். அப்படி நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு சாட்சி என்று சொன்னாலே நாலு சுவருக்குள்ளாக சபையில தன் கணவன் அறியாம, மனைவி அறியாம, பிள்ளைகள் அறியாம, பெற்றோர் அறியாம, சுற்றுப்புறத்து ஜனங்கள் அறியாம சொல்லுவதல்ல சாட்சி. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். அது சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த சாட்சியை அறிவிக்க வேண்டியது நம்மை சார்ந்த பிள்ளைகள் நடுவிலையும் நம்முடைய குடும்பத்திற்கு நடுவிலையும் நம்மை பார்த்து உற்று பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு நடுவிலையும் பல தீய கிரியைகளுக்கு நடுவில் கர்த்தரை உயர்த்தி உயர்த்தி சாட்சி சொல்லி அவரையே மகிமைப்படுத்தி வாழ்வதுதான் இந்த உலகத்துல நாம் அந்த இருளின் கிரியைகளுக்கு தப்புவதற்கு ஒரு வழி. கர்த்தருடைய வார்த்தை அப்படித்தான் சொல்லுகிறது. நாங்க மாம்சத்துல போராடுகிறதுக்கு நாங்கள் எங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் மாம்சத்துக்குரிய, நம்ம யாரையும் அது குத்திர முடியுமா? இல்ல அடிச்சிடதான் முடியுமா? நம்ம செய்ய முடியாது. ஆனா நம்முடைய யுத்தம் எப்படிப்பட்டது? பெரிய யுத்தம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்வது, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது. நம்ம அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஆட்டை போலதான் அநேக நேரத்துல உண்மையான கிறிஸ்தவர்கள் இருக்க வேண்டியிருக்கு. யார் என்ன சொன்னாலும் சரி, சொந்தம் சொன்னாலும் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாலும் வெளி உலகம் சொன்னாலும் கேட்டு அமைதியா இருக்க வேண்டி இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய இருதயத்துக்கு தோன்றினபடி நியாயம் தீர்த்து கொண்டே இருக்கிறாங்க. நம்மை உற்சாகப்படுத்துவதாக நினைத்து கொண்டு நம் இருதயத்தை காயப்படுத்துகிறாங்க. ஆனா இந்த கான்வர்சேஷனை, உரையாடலை கவனிக்கிற ஆண்டவர் இறந்து போயிட்டாரா? என் ஆண்டவர் என் வாழ்க்கையில மடிஞ்சு போயிட்டாரா? உங்க ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செத்து போயிட்டாரா? இல்லவே இல்லை, அவர் உயிர் உள்ளவர், கேட்கிறார். 2-3 பேரின் நாமத்தின் மூலம் எங்க கூடி இருக்கிறீர்களோ நீங்கள் பேசுகிறதை கர்த்தர் கேட்கிறார் அவர் நாமத்தினாலே. மற்றதெல்லாம் எழுதப்படும். அது நாம் அறியாதனால என்ன செஞ்சோம்? பல காலங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நமது வாழ்க்கையின் அநேக வேதனைகளுக்கு உள்ளாக தள்ளப்பட்டோம். இந்த நாட்கள் அவைகளுக்காய் மனம் திரும்பி தேவ கிருபையை பெற்று இனி வாழ்நாளெல்லாம் அந்த மனிதர்களோ எந்த மனிதர்களோ வேண்டாம். அதிகமான பேச்சு என் ஆண்டவர்கிட்ட மட்டும் நான் பேசுவேன். அவர் சத்தம் மட்டும் கேட்கும்படியே என்னை தனிமைப்படுத்திக் கொள்ளுவேன் என்கிற அந்த அறிவுக்குள்ள வந்துட்டோம் பாத்தீங்களா? இதுதான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒன்று. இந்த வார்த்தையை சொல்லுகிறது, எங்களுடைய போராயுதங்கள் எப்படிப்பட்டவைகள் என்று பார்க்கும்போது அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய, எரிகோ கோட்டைகளை உடைத்து தகர்த்து நொறுக்கக்கூடிய தேவ பலன் உள்ளதாய் இருக்கிறது. சத்துருவின் கோட்டையை, பாவ சாப ரோக கட்டுகளை உடைத்து நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலன் உள்ளதாய் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவைகளால், அந்த போர் ஆயுதங்களால் நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி. இன்னைக்கு பெரிய மேட்டிமை உள்ளவங்க தான் தேவன் இல்லைன்னு சொல்லுவாங்க. தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அதுல பார்க்கிறோம், இந்த மேட்டிமையெல்லாம் நிர்மூலமாக்கி தேவனை அறிகிற அறிவுக்குள்ளாக அநேகரை கொண்டு வந்து சேர்க்காது. சாத்தான் விடமாட்டான். தனக்காகவும் தன்னுடைய குரூப் ஆஃப் பீப்புள் அந்த பிசாசுகளுக்காகவும் இருக்கிற அந்த நரகத்துல தள்ளணுங்கிறது அவன் கோலு. ஆனா நாம என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நான் வளர ஆசையா இருக்கிறேன். அப்போ கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளருவதற்காக அதற்கு எதிராக எழும்புகிற எந்த எண்ணத்தையும் நான் கீழ்ப்படிய, கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் நான் இருக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு சிறைப்படுத்த வேண்டிய பிள்ளைகள் நாம் சிறையிருப்பில் இருக்கலாமா? நம்மை யாராவது அடிமை கொள்ளலாமா? ஏதோ ஒரு காலத்துல பிசாசின் கிரியைகள், பொல்லாத ஜனங்கள் தங்கள் தந்திரத்தினால உங்களை என்னை அடிமை கொண்டிருக்கலாம். இன்னைக்கு எப்படி நாம் விட முடியும்? நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. இனிமேலும் அடிமையாய் வாழ்வதற்கு நாம் ஏன் நம்மை விட்டு கொடுக்க வேண்டும்? வெற்றி பெற்று என் சிங்காசனத்துல உன்னை உட்கார வைப்பேன் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்ப வெற்றி நிறைந்த ஜீவியம் செய்ய என் கர்த்தரை அறிகிற அறிவை நான் கொண்டிருக்க வேண்டும். அவரால் நான் அறியப்பட்டிருக்கிறது மட்டுமில்லை, நான் அவரை அறிகிற அறிவிற்குள் வளர வேண்டும். அதற்காகத்தான் என்னை இந்த பூமியிலே கர்த்தர் சந்தித்திருக்கிறார், அவர் அழைத்திருக்கிறார், நீதிமானாக்கி இருக்கிறார் என்பதை விசுவாசிப்போம். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். உங்கள் வாழ்க்கை அருமையாய் மலரும். சூரிய பிரகாசம் நடுப்பகல் எப்படி இருக்கும் அப்படி உங்கள் வாழ்க்கை மலரும். ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நாங்க யாரு என்று சொல்லி இரண்டாவது நாளா நாங்க தியானித்திருக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அறிகிற அறிவை பெற்ற ஜனங்கள் அப்படின்னு சொல்லி நாங்க இன்றைக்கு தியானித்திருக்கிறோம் தகப்பனே. எந்த அறிவுக்கும் மேலான அறிவு கிறிஸ்துவை அறிகிற அறிவு, நித்தியத்தை அறிகிற அறிவு, இந்த பூமியிலே 1000 வருஷம் அரசாட்சியை குறித்து அறிகிற அறிவு, நியாய தீர்ப்பை ஆக்கினை தீர்ப்பை குறித்து அறிகிற அறிவு, இந்த அறிவை எங்களுக்கு தந்து எங்களை வழி நடத்துகிறது போல இந்த சத்தம் கேட்கிற தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. இரக்கம் பாராட்டும். மாயான உலகத்தை பார்த்து பார்த்து அணு தினமும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி உங்க வார்த்தைக்கு எதிராக எழும்புகிற பிள்ளைகளை இன்று தொடுவீராக. அவர்கள் மீது உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. அவள் இருக்கிற எல்லைகளிலே நாடுகளிலே உங்களுடைய அக்கினியை அனுப்புகிறோம், உடைய வல்லமை அனுப்புகிறோம். இந்த வார்த்தைகளை தூதர்கள் அவர்களை செவிகளிலே கொண்டு சேர்க்கட்டும், இருதயங்கள் திறக்கப்படட்டும். 1, 30, 60, 100 பலன் கொடுக்கட்டும். உங்க பாதத்தை பற்றி கொள்ளுகிறோம். உங்களுக்கு மாத்திரம் மகிமை செலுத்துகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.